வணக்கம், நான் நிருமல். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம்.
இந்திய அணி உலக சாம்பியன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி ஆகா ஓகோன்னு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய இந்த மீடியாக்களுக்கு பற்றியில் இந்த கோடி மீடியாக்கள், சாதாரண மீடியாக்கள் எல்லாமே பயங்கரமாக இன்னைக்கு வந்து ஆரவாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரியா? இந்த ஆரவாரத்தை நாம் ஏற்றுக்கொள்றதா அல்லது மறுக்கிறதா அப்படிங்கிறதா இன்னைக்கு நாம் இதை பற்றி பேச போகிறோம். முதல் முறையாக அபார சாதனை பெண்கள் கிரிக்கெட் போட்டியில் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இந்த விளம்பரம் பண்ணியிருக்காங்கல்ல, இதுல ரெண்டு விஷயம் உள்ள இருக்கு. முதல்ல இந்த பெண்கள் அப்படிங்கிறத இந்தியாவில் எப்படி பார்க்குறாங்க, உலகத்தில் எப்படி பார்க்குறாங்க? பெண்கள்னு கேட்டாலே வீட்டுக்கு ஒரு அடிமை மனோபாவத்தில் தான் எல்லாருமே வச்சுக்கிட்டு இருக்காங்க. ரைட்டா? அதுவும் கேடுகட்ட இந்த இந்து மதத்தில் என்னன்னு கேட்டேன்னா, ஒரு பெண் எப்படி இருக்கணும்னு கேட்டால் அவள் பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடாது, படிக்கக்கூடாது, சரியா? சதா வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எவனுக்காவது கட்டி வச்சிருவாங்க. கட்டி வச்சுட்டாங்கன்னா ஆடு மாடுகள் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆடு மாடுகளை மேய்ச்சிக்கிட்டு அவனுக்கு பிள்ளை பத்து போட்டுக்கிட்டு அந்த பிள்ளையை வளர்க்கக்கூடிய வேலையை மட்டும்தான் அந்த பொம்பளைங்க செய்யணும் அப்படிங்கிறத இந்த இந்து மதம் வச்சிருந்துச்சு. ஆனால் தந்தை பெரியார் நூறு வருடங்களுக்கு முன்னாடி சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவிச்சு அவங்க என்ன பெண்கள் கையில் இருக்கக்கூடிய கரண்டியை பிடுங்கிக்கிட்டு பள்ளி பாட புத்தகத்தை கொடுக்கணும்னு சொல்லி மிகப்பெரிய சமூக சீர்திருத்தத்தை செஞ்சார். அதே மாதிரி வடநாட்டில் யார் செஞ்சாங்க? சாவித்ரி புலே, அவங்க ஜோதிபா புலே, இவங்க எல்லாமே கடுமையாக அவமானங்களை சந்திச்சுக்கிட்டு இந்த பெண்கள் எப்படியாவது படிச்சு முன்னேறணும், அவங்களும் ஆண்களுக்கு நிகராக வரணும் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவிற்கான போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. அதுக்கப்புறமேட்டு டாக்டர் அம்பேத்கர் என்ன பண்ணாரு? பெண்களுக்கு சொத்துரிமை வேணும்னு சொல்லிட்டு தனது எம்பி பதவியவே ராஜினாமா பண்ணார். இந்த மாதிரி நமக்கு அந்த நமக்குடைய அந்த முன்னோர்கள் இருக்காங்கல்ல, அறிவு சார்ந்த முன்னோர்களுடைய வழிகாட்டுதலின் பேர்ல தான் இன்னைக்கு பெண்கள் மிகப்பெரிய அளவுக்கு படிச்சு மிகப்பெரிய ஆளா இருக்காங்க. அதன் அடிப்படையில விளையாட்டிலையும் இன்னைக்கு சாதிச்சிருக்காங்க. உடனே இவனுக்கெல்லாம் என்ன பண்றாங்க? கிரெடிட் எடுத்துக்கிறாங்கடா, இந்த உலகத்தில் பெண்கள் முன்னேறி விட்டார்கள், ஆகையால் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது அப்படி இப்படின்னு நம்ம ஐம்பத்தி ஆறு இஞ்சி இந்த குடியரசுத் தலைவர் எல்லாமே இந்த கிரெடிட் எடுத்துக்கிறாங்களே. குறைந்தபட்சம் இன்னைக்கு வரைக்கும் அந்த மனு தர்மத்துல என்ன எழுதி வச்சிருக்காங்கன்னா, பெண்கள் பாவயோனியில் பிறந்தவர்கள், பெண்கள் நாலாம் தர அடிமை, அடிமையிலும் அடிமை, சூத்திரனுக்கும் கீழான அடிமை, பெண்கள் அவர்ண ஜாதியை சேர்ந்தவர்கள் அப்படின்னு எழுதி வச்சிருக்காங்களே, அதை ஒழிச்சிட்டு தாண்டா இவனுக்கு வந்து இந்த வரவேற்பை பண்ணணும். ஒரு பக்கம் வெளியில வந்து ஆகா ஓகோன்னு புகழ்றது, பின்னாடி இன்னொரு பக்கம் என்ன பண்றாங்கன்னு கேட்டேன்னா, இந்த பெண்களை எப்படியெல்லாம் நசுக்கணும், பெண்களை எப்படியெல்லாம் அவமானப்படுத்தணும் அப்படிங்கிற வேலையை தொடர்ச்சியா அந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் கும்பல், இந்த மனு தர்ம கும்பல், இந்த சனாதன கும்பல் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா பேப்பர்ல மட்டும் என்ன வந்துருது? உலக சாம்பியன், இந்திய உலக சாம்பியன் பெண்கள் சாதித்து விட்டார்கள் அப்படி இப்படின்னு போடுறாங்க. இன்னொரு விஷயத்தை நல்லா கவனிச்சுக்கோ, இந்த கிரிக்கெட்டு இந்த இந்தியாவில் மிகப்பெரிய அளவிற்கு கிரிக்கெட்டு மட்டும்தான்டா விளையாட்டா இருக்கா?
நம்ம ஊருக்குள்ள வீரர்கள் இருக்காங்கல்ல, என்ன வீரர்கள் இருக்காங்க?
ம் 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 ம்
கபடி வீரர்கள் இருக்காங்க தெரியுமா? தன் பிறப்பிலிருந்தே கிளம்பி வர்றாங்க பாரு கபடி வீரர்கள், சரியா? அப்ப அந்த கபடிக்கெல்லாம் மிகப்பெரிய அளவுக்கு இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களா? கிடையாது. ஆனா இந்த கிரிக்கெட்டுக்கு மட்டும்தான் அதிகபட்சமான முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த கிரிக்கெட்டோடைய இது வந்துட்டு பார்ப்பனோட ஏகபோகமா இருக்கு. இதுக்கு தலைவராக இருக்கிறவன் எவன் தெரியுமா? பார்ப்பனர்கள் தான் தலைவராக இருக்காங்க. அப்போ நோகாம நொங்கு திங்கிற விளையாட்டு இருக்கு தெரியுமா? அது எந்த விளையாட்டு தெரியுமா? நோகாம நொங்கு திங்கிற விளையாட்டு இந்த கிரிக்கெட் தாண்டா. ஆனா நம்ம வயலுக்கு விளையாடுறாங்க பாரு கபடி. கபடி விளையாண்டுக்கிட்டு இருக்கும்போது சார் எஸ்கேஸ் மீனா, ஆ சொல்லுப்பா சார் ஒரு கையெழுத்து போட்டு கொடுங்க சார் அப்படின்னு சொன்னா, டேய் கூமுட்டை மாதிரி பேசாத, அங்க நான் கபடி விளையாண்டுட்டு நீங்க வந்து கையெழுத்து கட்டிட்டு திட்டி அனுப்பிடுவான்ல, உள்ள கிரவுண்டுக்குள்ள போக முடியுமா? பாயிண்ட் அவுட் பண்ணிடுவான்ல. ஆனா இந்த கிரிக்கெட்ல சும்மா கேஷுவலா உள்ள வந்துட்டு அங்க ஒரு மூலையில ஒருத்தன் நின்றுட்டு இருப்பான், அவன்கிட்ட இங்க விளையாண்டுக்கிட்டு இருப்பாங்க. போய் கபடிக்கு இது கையெழுத்து கேட்டா போட்டு தருவான்டா. இவ்வளவு சொகுசா நோவாத விளையாட்டு எதுன்னு கேட்டேன்னா இந்த பார்ப்பானுடைய விளையாட்டு, இந்த கிரிக்கெட் விளையாட்டு. இதை முத முத இங்க யார் கண்டுபிடிச்சான்னு கேட்டா இங்க பிரிட்டிஷ்காரன் இருக்கான் பத்தியில, வெளிநாட்டுக்காரன் நம்ம நாட்டை அடிமைப்படுத்திருந்தான் பத்தியில. அடிமைப்படுத்தி இருக்கும் போது அவன் சும்மா வெயிலுக்கு விளையாண்ட விளையாட்டு தான் இந்த கிரிக்கெட்டு. கரெக்டா வெள்ளைக்காரன் இந்த நாட்டை விட்டு போன உடனே இந்த விளையாட்டை கையில எடுத்துக்கிட்டு மக்கள்கிட்ட பயங்கர ஆழமாக மிகப்பெரிய அளவுக்கு பிர இது வந்து விளம்பரம் பண்ணி இன்னைக்கு பட்டி தொட்டியில் இருக்கக்கூடிய நஞ்சா குஞ்சாலாம் ஒரு பேட்டை எடுத்துக்கிட்டு கிரிக்கெட் விளையாட போறான். இது இருக்கிறதுலே கேடுகட்ட விளையாட்டு எதுன்னு கேட்டீங்கன்னா அந்த கிரிக்கெட் தான். அது அண்ணல் அம்பேத்கரே சொல்லிக்காரு, பதினோரு முட்டாள்கள் விளையாடக்கூடிய இந்த விளையாட்டை பதினோராயிரம் முட்டாள்கள் உட்காந்து பார்க்கிறாங்கன்னு. அப்போ இந்த அளவுக்கு உடல் சோம்பேறித்தனத்தையும் இந்த ஜாதி ஆணவத்தையும் ஆதிக்கத்தையும் உருவாக்கக்கூடிய கிரிக்கெட் எது? இந்த விளையாட்டு. இதுல பெண்களை கொண்டுட்டு வந்து வச்சு அந்த விளையாட்டில் மிகப்பெரிய அளவுக்கு சாதித்து விட்டார்கள் அப்படி இப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவுக்கு பூஸ்டர் கிளப்புறாங்களே. நேற்றுக்கு கண்ணையர் நகர்ல நம்ம பொண்ணு வந்து கபடியில மிகப்பெரிய அளவுக்கு உத உலக சாதனை பண்ணுச்சு. ஒரு பேப்பர்ல எங்கேயாவது போட்டாங்கடா அந்த விஷயத்த? பிரதமரும் அந்த நமது குடியரசுத் தலைவரும் வந்து வாழ்த்து சொன்னாங்களா? சொல்ல மாட்டாங்க. அது கடுமையான விளையாட்டு, சரியா? முழுக்க முழுக்க உடல் பலத்தை வச்சு விளையாடக்கூடிய விளையாட்டு கபடி, சரியா? அதுக்கெல்லாம் விளம்பரம் தர மாட்டாங்க. இந்த நோகாம நொங்கு திங்கக்கூடிய விஷயம் பார்ப்பானுக்கு எது லாபம் இருக்குதோ அதை மட்டும் தாண்டா இவன் வந்து மிகப்பெரிய அளவுக்கு விளம்பரம் பண்ணுவான். அந்த விளம்பரத்துல மயங்கி இருக்கக்கூடிய இந்த சூத்திர பத்திரிகை இருக்கு தெரியுமா, அதுகளும் சேர்ந்து பயங்கரமா விளையாட விளம்பரம் பண்ணுது. அதன் அடிப்படையில இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் யாரு?
ம் ஸ்டாலின்.
உதயநிதி ஸ்டாலின். அவர் என்ன பண்ண என்ன அமைச்சர் அவரு? இளைஞர் மற்றும் மேம்பாட்டு அமைச்சர் அவரு. அவர் மிகப்பெரிய அளவிற்கு இளைஞர்களை விளையாட்டுக்கு ஊக்குவிக்கணும் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவுக்கு நம்மளுடைய பாரம்பரிய விளையாட்டு இருக்கு தெரியுமா, கிரிக்கெட்டை தாண்டி என்னென்ன ஃபுட்பால் இருக்கு, வாலிபால் இருக்கு, செஸ் இருக்கு, அதுக்கப்புறம் கபடி இருக்குன்னு ஏகப்பட்ட விளையாட்டு இருக்கு, உண்மையான விளையாட்டு. அதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து நிறைய நிதி செலவு பண்ணி இது இல்லாம அவங்களுக்கு அரசு வேலையும் கொடுக்குறாரு. அப்போ எது உண்மையான அக்கறை?
இவங்க சீன் போடுறது அக்கறை இல்லை, உண்மையான அக்கறை இருக்கக்கூடியவங்க தான் என்ன பண்ணுவாங்க, இந்த இந்த விளையாட்டுகளுக்கு அக்கறை கொடுப்பாங்க. ஆனா யாராவது எங்கேயாவது ஒரு மூலையில வந்து சாதிச்சிட்டாங்கன்னா உடனே தம்பட்டம் அடிச்சு நெத்தியில லேபிள் ஓட்டுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி லேபிள் ஓட்டுற வேலையை இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் காரங்க தொடர்ச்சியா செய்யறாங்க. நாம இந்த விஷயத்துல முட்டாளா இருக்கக்கூடாது. ஆகையால நீ எவ்வளவுக்கு எவ்வளவு அறிவாளி இருக்கியோ அவ்வளவுக்கு அவ்வளவு பலசாலியாகவும் இருக்கணும், மன வலிமை உடையவனாகவும் இருக்கணும். அதுக்கு வந்து விளையாட்டு தேவை, சரியா? நீ விளையாடக்கூடிய விளையாட்டு என்னது?
ம்
நீ விளையாடக்கூடிய விளையாட்டு என்னது?
செஸ்ஸு.
செஸ் விளையாடுற. அது உடல் வ- வலிமையானது, மூளை வலிமையான விளையாட்டா?
மூளை.
மூளை வலிமையான விளையாட்டு. ஆக ஏதாவது ஒ- நம்ம உடம்பும் மூளையும், மூளை இருந்தால் தான் உடம்பு இருக்க முடியும். அப்போ இந்த மூளை வலிமையான விளையா விளையாட்டுக்கு வந்துக்கிட்டு செஸ் வந்து நீ விளையாடுற, அதை தொடர்ச்சியாக விளையாண்டு நீ இந்த மாதிரி சக்ஸஸ் பண்ணணும், சாதிக்கணும், சரியா? இதுதான் நம்மளுடைய விருப்பம், ரைட்டா? இதன் அடிப்படையில் இந்தியாவில் இந்த இந்த உலக சாம்பியன் பெற்றிருக்கக்கூடிய நம்ம பெண்கள் கிரிக்கெட் போட்டிகளுக்கு நமது வா- வா- வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம்.